one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களோட ஆதிக்கம் இருக்கிறதுனால அந்த கிழமைக்கு தகுந்த மாதிரி அந்த கிழமைக்கு உரிய அந்த கிரகத்தோட ஆதிக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறது நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா ஜோதிடத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கடவுளையும் கோயிலையும் சொல்லி அங்கே போக சொன்னால் தான் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, வாரத்தோட முதல் நாளுங்கிறதுனால காலையில் எழுந்தோடனே கூடுமான வரைக்கும் சூரிய உதயத்தை அன்றைக்கு பார்க்குற மாதிரி எழுந்துக்கணும். அடுத்தது கொஞ்சம் வீட்டிலேயே உட்காந்து வழிபடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் சூரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லி பார்க்கலாம். இன்னும் நல்ல டைம் இருந்ததுன்னா சிவன் கோயில்கள் அருகில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில்களுக்கு போய் வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளை சிவனை தரிசனம் பண்ணி நெய் விளக்கு போட்டுட்டு வரலாம். இது ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகள் அன்றைக்கி அது ஒரு ஒளி கிரகங்கிறதுனால மேக்சிமம் வீட்டில் எந்த பகுதியோட இருட்டாக இல்லாமல் குடும்பம் வரைக்கும் பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு விளக்கில் எங்கேயாவது பல்போ டியூப்லைட்டோ ஏதாவது ஃபீஸாக இருந்தால் அதை முதல்ல அன்றைக்கி மாற்றினீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த வரையில் நீங்கள் வந்து என்ன மாதிரியான நிறங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு உரிய ஆரஞ்சு நிறங்களை தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பு. அதுக்கப்புறம் சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறத்தை தேர்ந்தெடுக்கலாம், குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுக்கலாம், சந்திரனுக்குரிய வெள்ளை நிறங்களையும் தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் சூரியனுக்கு கடுமையான பகை அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கு உரிய நீலத்தையும் சுக்கிரனுக்குரிய பிங்க் கலரையும் அதே போல் ராகு கேதுகளுக்கு உரிய நிறங்களையும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து திங்கள்கிழமை. திங்கள்கிழமையை வந்து உங்களுக்கு சாதகமான நாளாக பயன்படுத்திக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, திங்கள்கிழமை அப்படிங்கிறது சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோடனே ஒரு தாயார் இருக்கிறவங்க தாயாரை வந்து பார்த்து அவங்களோட பார்த்து ஒரு புன்சிரிப்போடு தொடங்குங்க, ஒரு நமஸ்காரத்தோடு தொடங்குங்க. அப்படி இல்லையா தாயார் வயதில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டோ ஒரு ஆசீர்வாதத்தை வச்சோ தொடங்குங்க. அந்த நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட நூல்களில் கூறப்பட்டிருக்கிறது தான். மூன்றாவதாக காலையில் எழுந்தோடனே மற்ற விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கலாம். இப்படியெல்லாம் வந்து திங்கட்கிழமை வந்து உங்களுடைய நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம். திங்கட்கிழமை உங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக சக்தி குடிகொண்டு இருக்கக்கூடிய கோயில்கள், அதாவது பார்வதி தேவியை வணங்கலாம். அதே போல் அம்மன் இருக்காங்கல்ல, அம்மன்னு சொல்கிறத விட குறிப்பாக பார்வதி தேவியை வணங்குறது உங்களுக்கு அந்த நாள் வந்து உகந்த நாளாக இருக்கும். அதே போல் வீட்டில் வந்து ஷார்ட்டேஜாக இருக்கக்கூடாது. தண்ணீர் ஏதாவது ஷார்ட்டேஜாக இருந்ததுன்னா, இப்போ மினரல் கேனில் மினரல் வாட்டர் வாங்கி போகிறோம், வாட்டர் can தீர்ந்து போயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மினரல் வாட்டர் தீர்ற மாதிரி இருந்தால் முதல்ல எக்ஸ்ட்ராவே ரெண்டு கேன் வாங்கி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதே போல் என்ன சாப்பிட்றீங்களோ தெரியாது, அரிசி சாப்பிட்றவங்களா இருக்கிறவங்க அரிசி பாத்திரத்தை திறந்து பாருங்கள். அந்த பாத்திரம் காலியாக இருந்ததுன்னா அன்றைக்கி வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி வச்சுருங்க. சின்ன பாத்திரமாக இருந்தாலும் சரி, பெரிய பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஷார்ட்டேஜ் ஏறாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் துணிகள் குறைவாக இருந்தால் அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு துணி எடுக்கிறது, குறைந்தபட்சம் இந்த கைக்குட்டையாவது வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை நமக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாள் அப்படி அதை பார்த்துட்டோம் இல்லையா. அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான உடைகளை உடுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுக்கு உரிய உடைகள் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளை நிறமான உடைகளை உடுத்துறது ரொம்ப நல்லது. சந்திரனுக்கு நட்பு கிரகங்களான சூரியனுடைய ஆரஞ்சு நிறத்தையும் அது மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். குருவுக்கு உரிய மஞ்சள் நிறத்தை போட்டுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அது சந்திரனுக்கு நட்பு கிரகம் செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறத்தையும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். சந்திரனுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் பகை கிரகமாக நம்ம புதனை தான் சொல்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா புதனுக்குரிய பச்சை நிறத்தை பயன்படுத்திக்கிறத நீங்கள் கூடுமான வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையை வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னா செவ்வாய்க்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் முருகன். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்குரிய கிரகம் அனுமனையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா குளிச்சு கிளிச்சி முழுவிட்டு முருகனையோ ஆஞ்சநேயர் வழிபாட்டோட அன்றைய நாளை வந்து தொடங்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு தேவையான இந்த சில போர் பயிற்சி கற்றுக்கணும்னு நினைப்பாங்க, உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்ததுன்னா டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அன்றைக்கி அந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வந்து அலுவலகம் உள்ள ஒரு நாளாக இருந்தால் கூட அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை சண்டை பயிற்சி கற்றுக்கிறது, அதை உடலை வருத்தி ஒரு சாகசமான வேலைகள், ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய வேலைகள் ஏதாவது செய்யணுன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நீங்கள் இந்த கோயில் போவதற்கு உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிருந்தால் கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அனுமனை வந்து நீங்கள் வழிபடலாம். அனுமன் எல்லாமே வந்து சனி அப்படின்னு எடுக்கிறாங்க, அப்படி எடுக்கக்கூடாது. செவ்வாயே பார்த்தீங்கன்னா நேரடி முருகன் இருக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் முருகனாக எடுத்திங்கன்னா உச்ச செவ்வாயை வந்து அனுமனாக தான் எடுக்கணும். அதனால் இந்த மாற்றங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதனால் ரெண்டு செவ்வாயும் பார்த்திங்கன்னா முருகனையும் வழிபடலாம் அனுமனையும் வழிபடலாங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் யாராக இருந்தால் கூட டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட அவங்கள பார்த்து அவங்க மனசை மகிழ்ச்சி படுற அளவுக்கு ஏதோ ஒரு பொருள், ஒரு ஸ்வீட் கொடுக்குறீங்களோ ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்குறீங்களோ இப்படி கொடுத்தாங்கன்னா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப ஒன்றும் இல்லாட்டி கூட ஒரு 100 ரூபாய் பணம் கூட கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வசதிப்படும்போது செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு உகந்த நாளாக இருக்குது. ரெண்டாவது வந்து செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேலையாவது நீங்கள் கிச்சன் உள்ளார போயிட்டாவது திரும்பி வாங்க. நிறைய வீட்டில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அன்னைக்கு கொஞ்சமாவது ஒரு வெந்நீராவது அந்த ஸ்டவ்லேயோ கேஸ் ஸ்டவ்லேயோ நீங்கள் போட்டு வைக்கிறீங்கல்ல, அந்த அடுப்பங்கரையில் கொஞ்சமாவது எட்டி பார்த்துட்டு வரணும். அதே போல் மளிகை பொருட்கள் வாங்குகிறோம் இல்லையா, இந்த மளிகை பொருட்கள் வந்து ஷார்ட்டேஜ் இல்லாமல் வந்து அன்றைக்கி வாங்குகிற நாட்களில் செவ்வாய்க்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
செவ்வாய்க்கு உரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம் தானே. அப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற ஆடைகளை நீங்கள் உடுத்திக்கலாம். செவ்வாய்க்கு நட்பு கிரகமான என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குருவுக்குரிய மஞ்சளை யூஸ் பண்ணிக்கலாம், சூரியனுக்குரிய ஆரஞ்சை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ செவ்வாய்க்கு என்னென்ன சந்திரனுடைய நிறத்தை ஒயிட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கு கடும் பகை கிரகமாக கருதப்படக்கூடிய சனிக்கு உரிய அந்த நீலம் கருப்பு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் புதனுக்குரிய பச்சை நிறத்தையும் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து புதன்கிழமையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது புதனுக்குரிய கடவுளான பெருமாளை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வந்து இதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பின்பற்றோம்னா புதன்கிழமை வந்து நமக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் எழுந்த உடனே விஷ்ணுக்குரிய அந்த மந்திரங்களை ஜபிக்கலாம். அதை வந்து அந்த பாடல்களை பாடலாம். நிறைய பாடல்கள் இருக்குது, தமிழிலே இருக்குது இல்லையா, அந்த பாடல்களை கேட்கலாம். வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகள் இருக்குல்ல, பெண் குழந்தைகள் குறிப்பாக இருந்தாலும் சரி, இளம் பெண்ணுன்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு சின்ன விஷயத்தை தொடங்கிட்டு அந்த நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம். இப்போ புதன்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போதுமே புதன்கிழமை வந்து ஒரு விஷயத்தை வந்து அறிவு சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால இந்த கல்விக்கான ஒரு கல்விக்கான ஒரு நாளாக புதன் பார்க்கப்படுகிறது. அப்போது புதன்கிழமையில் வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு புதிய விஷயத்தை படிக்கலாம், ஒரு புத்தகம் வாங்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே தெரிஞ்சிக்காமல் இருக்க முடியாதுல்ல. வேலை போக கொஞ்ச நேரம் பயணத்தில் ஒரு சின்ன இடைவெளி கிடைச்சா கூட அதை வந்து படிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டிங்கன்னா அந்த புதன்கிழமை வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து புதன்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய கடவுளுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பெருமாள் கோயில்களில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு தொடங்கலாம். அந்த நாள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் புதனுக்கு உரிய நிறம் பச்சை அப்படின்னு பார்க்கறதுனால அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறங்களை ரொம்ப பயன்படுத்திக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வீடுகளில் சமைக்கக்கூடிய உணவுகளில் வந்து கீரை வகைகளை அன்றைக்கி வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அகத்திக்கீரை மாதிரி சில கீரைகளை வாங்கி புற்களை வாங்கி ஆடுகளுக்கு இந்த பசுமாடுகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அன்றைய பொழுது வந்து உங்களுக்கு ஓரளவு மனநிறைவாக இருக்குங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது புதனுக்குரிய கிரகம் பச்சைங்கிறதுனால அன்றைக்கு பச்சை நிறம் சம்பந்தப்பட்ட ஆடைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது புதனுக்கு நட்பு கிரகங்களான சனி சுக்கிரனுக்குரிய நிறங்களை ரொம்ப பயன்படுத்திக்கிறது நல்லது. சனிக்குரிய கிரகம் வந்து நீலத்தை பயன்படுத்திக்கலாம். சுக்கிரனுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லும்போது ரோஸ் மில்க் color, அந்த பிங்க் கலரை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கூடுமான வரையும் அன்றைய தினம் சிவப்பு நிறத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து வியாழக்கிழமையை உங்களுக்கு வாழ்க்கையில் சாதகமான நாளாக பயன்படுத்திக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, வியாழன் அப்படின்னாலே அது குரு இல்லையா? அப்போ குருவை தானத்தை குருவை குறிக்கக்கூடிய அந்த கிரகம்ங்கிறதுனால குரு ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அன்றைக்கு வந்து அவர்களை பார்த்து ஒரு சந்தித்து அவங்கள்ட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுகிறது நல்லது. அப்படி பேச முடியாத ஒரு சூழல் வரும்போது காலையில் எழுந்தோடனே முதல் ஃபோன் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க அப்படி ஒரு விசாரணையோடு அன்றைய நாளை வந்து தொடங்குங்க. இதுதான் உங்களுக்குரியது. தட்சிணாமூர்த்தி அன்னைக்கு வழிபடலாம். சிவனை வந்து சாதாரணமாக பார்க்கலாம். அப்படியா எந்த சிவன் கோவில் போனாலும் கூடுமான வரைக்கும் தட்சிணாமூர்த்தி இருக்கிறனால அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ஒரு சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு பழைய ஆசிரியர்கள் யாராவது இருப்பாங்க, இல்லை நமக்கு தொழில் ரீதியாகவே பார்த்திங்கன்னா நம்மளை வந்து தயார்படுத்துகிறவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம். சின்ன கிஃப்ட்டுனா இனிப்பு கூட கிஃப்ட்டு தானே. இப்போ லட்டு வாங்கி கொடுக்கலாம் இல்லையா, ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? இப்படி அந்த நாளை வந்து தொடங்கலாம். இது வந்து உங்களுக்கு அன்னைக்கு வந்து நல்லாவே இருக்கும். எப்படி இருந்தாலும் டெய்லி செலவாகத்தான் போகுது. அன்னைக்கு போய் பக்கத்தில் ஹோட்டல்கள் கூட்டு போனீங்கன்னா ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுங்க, சாப்பிடுங்க. ஒரு சாக்லேட் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி அவர்களுக்கு பிடித்த இனிப்பு உணவை வாங்கி கொடுக்கும்போது அன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுது. குரு அப்படின்னு பார்க்கும்போது குருவுக்கு உகந்த நிறம் வந்து மஞ்சள் தானே. அன்றைய தினம் வந்து நீங்கள் மஞ்சள் நிறத்தினாலான ஆடைகளை கூடுமான வரைக்கும் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் கையில் பணம் ஏதாவது இருந்தால் தங்க நகைகளை ஏதாவது வாங்க முடிஞ்சதுன்னா அன்றைய தினம் வந்து தங்கம் வாங்குவதற்கு உங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குருவுக்கு நட்பு கிரகம் சொல்லும்போது செவ்வாய், சூரியன், சந்திரன் இதெல்லாம் நட்பு கிரகம் இல்லை. அப்போ செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறத்தை பயன்படுத்தலாம், சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தலாம், சந்திரனுக்குரிய வெள்ளை நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். குருவுக்கு வந்து கடும் பகையான கிரகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுக்கிரனை தானே கடும் பகையான கிரகம்னு பார்க்குறோம். ஸோ அந்த சுக்கிரனுக்குரிய நிறத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த பிங்க், ரோஸ் மில்க் color இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்தோடனே மகாலட்சுமியோட அருளோட உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க. எழுந்தோடனே மனசில் வந்து மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. அதை இப்படி அந்த வழிபாட்டோட அந்த நாளை தொடங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வெள்ளியை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களில் ஏதாவது அன்றைக்கி சாதாரணமாக தண்ணி குடிக்கும்போதே பார்த்திங்கன்னா வெள்ளி டம்ளரில் ஊற்றி ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைய தினம் வந்து பசுமாட்டை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா, பசுமாடு நமக்கு தெரியல, ரோட்டில் அந்த கோயில்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பசுமாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். பச்சரிசி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா அதை விட ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெல்லம் வந்து இனிப்பை குறிக்கிறது, இன்னொரு பக்கம் சந்திரன் பச்சரிசியை குறித்தா கூட அதை வந்து வெறும் வெல்லத்தை கொடுக்க முடியாதுங்கிறனால அதை வந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம் நிறைந்த நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அன்றைய தினம் வந்து நீங்கள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில் போய் வழிபடலாம். அதே போல் லட்சுமி மகாலட்சுமின்னு சொல்கிறோம்ல, மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயில்களில் போய் உங்களுக்கு வழிபாடு செஞ்சிங்கன்னா அதுவும் நல்லதாக தான் இருக்கும். இது ஒரு விஷயம். இன்றைக்கு ஏதாவது வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினச்சா குறைந்த காசு இருந்தால் ஒரு வெள்ளி காயினை வாங்கி வச்சுக்கலாம். வெள்ளி எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதை யாருக்காவது வாங்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும். கூடுமான வரை பார்த்திங்கன்னா சுக்கிரனை எப்போதுமே வந்து ஒரு பக்கம் மனைவியாக பார்க்குறோம், இன்னொரு பக்கம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து மருமகளாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. சந்திரனை வந்து மாமியாராகவும், அதாவது கணவனுடைய தாயாகவும், சுக்கிரனை வந்து இவனுக்கு மனைவிங்கிறதுனால இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் பார்க்க போகிறதுனால அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நாள் நல்ல நாளாக போகணுன்னா எக்காரணம் கொண்டு மனைவி அன்னைக்கு பேசுகிறத எதிர்த்து பேசக்கூடாது. வெள்ளிக்கிழமை மகிழ்ச்சியாக இருக்கும்போது மனைவியை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம், ஒரு சாரீ எடுத்து கொடுக்கலாம், இல்லையா அவங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. ஏன்னா குருவும் இனிப்பை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரனும் இனிப்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால அதனால் அன்றைக்கி இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். சுக்கிரனுங்கிறது புளிப்பு கலந்த இனிப்பாக இருந்தால் கூட பொதுவாக இனிப்புன்னு எடுக்கும்போது அவங்களுக்கு ஒய்ஃபுக்கு ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது அன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் வந்து வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மருமகள் நிலையில் உள்ளவர்கள் அவங்கள யாரையுமே குறை சொல்லக்கூடாது. புதிதாக திருமணமானவர்களையும் குறை சொல்லாமல் இருந்தால் அன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் போகும். குடும்பமான வரைக்கும் அன்றைய தினம் வந்து நீங்கள் பால் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திக்கலாம். காஃபி டீயை தவிர்த்துட்டு பாலை வந்து அன்றைக்கி பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணிமணிகள் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமையில் துணிமணி எடுங்க. நகைகளை கூட வாங்கலாம். தங்க நகைகளை விட வெள்ளி நகைகளை வாங்குறது ரொம்ப சிறப்பு இருக்குல்ல. அதே போல் ஒரு மகிழ்ச்சிக்காக கொஞ்சமாவது செலவு பண்ணுங்கள். மகிழ்ச்சின்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணலாம். நல்ல கையில் பைசா இருக்குது, நல்லா நிறைவாக சாப்பிட்லாம். நல்லா ஒரு மனம் மிகுந்த சாப்பாடு, தரமான சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிட்லாம். டெய்லி சாதாரணமாக தான் சாப்பிட்றோம், இன்றைக்கி கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கலாம். சுக்கிரனுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்க்கும்போது பிங்க்கு தான் மெயினாக எடுத்துப்போம். வெள்ளை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரனுக்கும் சுக்கிரனுக்குமே அந்த வெள்ளையை வந்து பொதுவாக எடுத்துப்பாங்க. பட் சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நிறமற்ற தன்மை நீர்த்தன்மையில் பார்க்குறோம். சுக்கிரன் வரும்போது பால் வெள்ளை எடுத்துக்கிறோம். அதனால் நீங்கள் சுக்கிரனுக்கு பால் இந்த ஐஸ்கிரீம் கலர், இந்த ரோஸ் மில்க் கலரை எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கிரனுக்கு உகந்த மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, சனிக்குரிய நீலத்தை பயன்படுத்தலாம், புதனுக்குரிய பச்சை நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறத்தை கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமைகளில் தவிர்ப்பது நல்லது. குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையும் தவிர்ப்பது நல்லது. அடுத்து சனிக்கிழமையை உங்களுடைய வாழ்க்கைக்கு சாதகமான நாளாக எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஓய்வெடுப்பதற்கு வாரத்துக்கு ஒரு நாள் கிடைச்சதுன்னா சனிக்கிழமை மட்டும் இந்த பகலில் ஓய்வெடுக்கிற நிலையை நீங்கள் வந்து தவிர்த்திடணும். அதே போல் சனிக்கிழமை பகலில் தூங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து பிடிக்காத விஷயம் வந்து ஓய்வு எடுக்கிறது. ஆனால் அவர் தான் சோம்பலையும் தருவார், தூக்கத்தையும் தருவார். அதனால் அன்றைய தினம் ஓய்வு எடுக்கிறத தவிர்க்கணும். பொதுவாக வந்து சனி ஒரு கடவுளை வந்து நம்ம தேடி வழிபடுறதில்ல, பயந்து பயந்து தானே ஓடிட்டுருக்கோம். அதனால் சனிக்கிழமைகளை பொறுத்த வரைக்கும் இந்த உருவமற்ற தெய்வங்கள், உருவம் மாறின தெய்வங்கள், விநாயகர் வந்து மனித வடிவத்தில் இல்லை, ஆஞ்சநேயர் வந்து மனித வடிவத்தில் இல்லையா? அப்போ விநாயகர் அல்லது அனுமன் வழிபாட்டோட அன்றைய தினத்தை நீங்கள் தொடங்கணும். அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்காமல் ஏதாவது ஒரு வேலை, அதாவது உங்களுடைய வேலையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கூட மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலையை ஏதாவது நீங்கள் செய்து கொடுத்தே தீரணும். அப்படி செஞ்சீங்கன்னா தான் சனிக்கிழமை வந்து உங்களுக்கு அன்னைக்கு நல்ல நாளாக அமையும். முதல் விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, முதியவர்களை எந்த காலம் கொண்டும் குறை சொல்லக்கூடாது. உழைப்பாளர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து சில வீடுகளில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வேலை நம்ம இங்கே வேலை செய்தால் கூட நம்ம வீடுகளுக்குன்னு சில வேலைகள்லாம் செய்யறதுக்கு சில பேர் வருவாங்கல்ல, அவர்களை வந்து அன்னைக்கு திட்டக்கூடாது. சனிக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரியான நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு உரிய நிறம் வந்து நீலம்தான், அதை பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே போல் சனிக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனையும் புதனையும் எடுக்கிறோம் இல்லையா, அப்போ புதனுக்குரிய பச்சை நிறத்தையோ சுக்கிரனுக்குரிய பிங்க் அல்லது ரோஸ் மில்க் நிறத்தையோ நீங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வாரத்தோட கடைசி நாளான சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கு இது ஒரு சாதாரண டிப்ஸு. இது எல்லாருக்கும் பயன் கொடுக்குமா, இதை அப்படியே எடுத்துக்கணுமா அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது பாசிட்டிவாக அமைந்தால் இதை பின்பற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும்னு நினைக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.